வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான saiva chicken Varuval எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது வந்து நான் மஷ்ரூமில் செஞ்சுருக்கேன். இதே டேஸ்ட்டில் சிக்கன்லேயும் பண்ணலாம். இது வந்து நம்ம ஒரு சிக்கன் மட்டன் சாப்பிட்ட ஃபீலிங் வந்து கொடுக்கும். இதே மாதிரியே மிளகு கிரேவி செஞ்சு பாருங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்தில் கூட பரட்டி சாப்பிட்லாம். வாங்க, இந்த அருமையான காளான் மிளகு கிரேவி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் கிட்ட எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் பார்த்தீங்கன்னா 2 சின்ன வெங்காயம், 3 பல் பூண்டு, சின்ன துண்டு இஞ்சி வச்சு நல்லா அரைச்சிருக்கேன். லைட்டாக தண்ணி ஊற்றி இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், அரை டீஸ்பூன் மட்டன் மசாலா இல்லை சிக்கன் மசாலா எதுனாலும் சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் அரை டீஸ்பூன், அது கூடவே 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வரட்டும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கேன். அந்த தண்ணி அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதங்கட்டும். அந்த தண்ணி வந்து நல்லா வற்றி வரட்டும். இப்போ கிரேவி வந்து பக்கத்தில் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், 1/4 டேபிள் ஸ்பூன் சோம்பு, அதே மாதிரி 1/4 டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாக வரமல்லி, அதாவது கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துக்கலாம், வாசனை வர அளவுக்கு. கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். நல்லா காஞ்சதை சேர்த்துக்கோங்க. இது நல்லா வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறமா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு பவுடராக பொடிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டு பொரிய ஆரம்பிக்குது. அமர்த்திடலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பொடிச்சிட்டு பார்க்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு பேக்கெட் மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சூப்பராக வந்துருச்சு, தொக்கு மாதிரி. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த பொடியை சேர்த்துக்கலாம். இவ்வளோத்தையும் சேர்க்க வேணாம். இதில் நான் ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து இன்னும் 2 தடவைக்கு இந்த பொடியை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். நல்லா கிளறி விட்டுட்டு சிம்மில் விட்டுடலாம். நான் வந்து இன்றைக்கி மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதில் வந்து நீங்கள் சிக்கன் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், பன்னீர் சேர்க்கலாம். எல்லாமே இதே மெத்தட் தான், சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் நல்லா அப்படியே ட்ரை ஆகி வரட்டும். கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு ட்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. முதலே வந்து உப்பு நிறையா போட்டுற வேணாம். கடைசியாக கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அமர்த்திடலாம். சூப்பரான காளான் மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.